வணக்கம். நேற்றையோட நான்கு நாட்கள் விடுதி வாழ்க்கை வந்து முடிவுக்கு வந்துட்டுது. கடைசியாக ஒரு வாடகை வீடும் கிடைச்சிட்டுது. கடைசி ஒரு மாசமா இலங்கையில நிக்க பல வீடுகளை பார்த்து பதில் போட்டு எதுவுமே சரி வராத நிலையில நோர்வேக்கு வந்து மூன்றாவது நாளே வீடு கிடைச்சிட்டுது. இதுக்கு தான் சொல்றது, அதது நடக்கணுமெண்டா நீங்க அந்த இடத்துல நிக்க வேணும். முதல் நாள் இரவு பத்து மணிக்கு தான் எனக்கு திறப்பே கையில கிடைச்சது. அடுத்த நாள் காலையில வந்து அவசரமா போய் புதுசா ஒரு சட்டி பால் எல்லாம் வாங்கி வந்து பால் காய்ச்சினோம். பால் காய்ச்சறதுக்கு நல்ல நேரம் எல்லாம் பாக்குறது இல்ல. மதியம் பன்னெண்டு மணி வந்து நல்ல நேரம் என்று பொதுவாக சொல்வார்கள். அதால பன்னெண்டு மணிக்கு பால் காய்ச்சினோம். இந்த வீட்டை பார்த்த உடனே பிடிச்சிட்டது. அது காரணம் வந்து இது இந்த அமைவிடம். அடுத்த வேளை இந்த ஸ்டோரேஜ்ல இருக்கிற இவ்வளவு சாமானையும் வீட்டை கொண்டே சேர்க்கிறது. ஒரே அடியாலாம் செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய வேணும். நேரம் கிடைக்கிற நேரம். பின்னேரம் போல புது வீட்டிலேயே ஒரு மரக்கறி சமையல் சாப்பாடு. அப்படியே கடைக்கு போனது சாமான்கள் வாங்க. இலங்கையில நிக்க நான் நோர்வேண்ட எந்த ஒரு உணவுப் பொருளையுமே வந்து மிஸ் பண்றது கிடையாது. அது பழங்களா இருக்கட்டும், மரக்கறிகளா இருக்கட்டும், இல்ல கடல் உணவா இருக்கட்டும், இலங்கையில எல்லாமே சிறந்ததா இருக்கும் நோர்வேயை விட. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை வந்து மிஸ் பண்ணுவேன், அது வந்து சீஸ். சீஸ்ண்டா எனக்கு அவ்வளவு விருப்பம். இலங்கையில நீங்க தரமான சீஸை எல்லா இடத்துலயுமே வாங்க முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.